ஏ அப்பா அப்பா ஒன்ன போல யாருமே இல்ல, எனக்கு யாருமே இல்ல. உன் கை வீரல புடிச்சு நடந்த காலம் மறக்கல, அந்த காலம் மறக்கல. பத்து மாசம் தாய் சுமந்தா மொத்தத்தையும் நீ சுமந்து நித்தரத்த வேர்வ சிந்தி உழைச்ச சாமி நீ. துன்பங்களை நீ சுமந்து இன்பங்களை எனக்கு தந்து நம்பிக்கைய ஊட்டி என்ன வளர்த்த சாமி நீ. ஆதரவா நீ இருந்த ஆலமரம் போலிருந்த, ஆதரவா நீ இருந்த ஆலமரம் போலிருந்த, தாடி மிச வச்சு வந்த தாயினி எப்பா.
காலையில் வந்த செய்தியொன்று கண்களில் நீர் நிரம்பலை தந்தது. கனிவான இதய கூட்டுக்குள் கனம் நிரம்பியது. கால்கள் ஓடவில்லை, கைகள் அசையவில்லை, பேச்சு வரவே இல்லை, மூச்சுக்குள் பாரமான தொல்லை. ஏன் இந்த படபடப்பு, எதற்கிந்த துடிதுடிப்பு? ஏன் இந்த படபடப்பு, எதற்கிந்த துடிதுடிப்பு? பாசம் நிறைந்த ராஜு அத்தானின் மூச்சு நின்றதாலே சோகம் சூழ்ந்த சூழ்நிலையில் ஏக்கம் கொண்டே கத்துகின்றோம். பாசம் நிறைந்த ராஜு அத்தானின் மூச்சு நின்றதாலே சோகம் சூழ்ந்த சூழ்நிலையில் ஏக்கம் கொண்டே கத்துகின்றோம். பக்கத்தில் இருந்து பக்குவமாக பார்த்தோமே, பக்கத்தில் இருந்து பக்குவமாக பார்த்தோமே, இருந்தும் எம்மை துக்கத்தில் ஆழ்த்தி போனது ஏனோ? ஆண்டவரே ஏசப்பா, ஆண்டவரே ஏசப்பா, அன்புக்கு இலக்கணமாய் வாழ்ந்தவரின் உயிரை பறித்தது ஏனப்பா? பதில் சொல்லப்பா. ஆண்டவரே ஏசப்பா, அன்புக்கு இலக்கணமாய் வாழ்ந்தவரின் உயிரை பறித்தது ஏனப்பா? பதில் சொல்லப்பா. ஐயகோ, தாங்க முடியவில்லையே, மாறாக ஏற்க முடியவில்லையே. இளமை வயதின் கதாநாயகனே, கலையால் பெயரெடுத்த கலைஞனே, தொழிலில் புகழ் சேர்த்த வல்லுனரே ராயு அத்தானே, எளிதில் போவீரென்று எள்ளளவும் அறியோம் ஐயா, எளிதில் போவீரென்று எள்ளளவும் அறியோம் ஐயா. சாக வேண்டிய வயதா உமக்கு, சாக வேண்டிய வயதா உமக்கு, பிற்பாடு இந்த சாவுதான் எதற்கு? சாக வேண்டிய வயதா உமக்கு, பிற்பாடு இந்த சாவுதான் எதற்கு?
கைப்பிடித்த மனையாள் பிள்ளைகள், கைப்பிடித்த மனையாள் பிள்ளைகள், மொத்த சொந்தமும் கதறியழும் ஓலம் கேட்கவில்லையா? ஒவ்வொரு உறவுகளின் வீட்டு முற்றமும் உங்களை தேடுவது புரியவில்லையா? ஒவ்வொரு உறவுகளின் வீட்டு முற்றமும் உங்களை தேடுவது புரியவில்லையா? நல்ல மனிதரே, நானிலம் போற்றும் பெரியவரே, நல்ல மனிதரே, நானிலம் போற்றும் பெரியவரே, பந்தாடச் சென்ற உங்கள் இளைய மகன் பதறி அடிச்சு வந்தானப்பா. அதை பார்த்ததும் என் கண்களும் நீர் கொண்டதப்பா. பந்தடிக்கச் சென்ற உமது இளைய மகன் பதறி அடிச்சு வந்தானப்பா. அதை பார்த்ததும் என் கண்களும் நீர் கொண்டதப்பா. அப்பாவே உலகம், அவர் இல்லையேல் அனைத்தும் நரகம். அப்பாவே உலகம், அவர் இல்லையேல் அனைத்தும் நரகம். ஆண்டவரே, அருள் நிறைந்த மாதாவே, ஆண்டவரே, அருள் நிறைந்த மாதாவே, நித்திய உறக்கம் கொள்ளும் எங்கள் அத்தானின் ஆத்மாவை ஏற்றுக்கொள்வீராக. ஆமீன்.
கண்டிப்பிலும் தண்டிப்பிலும் கோதித்திடும் உன்முகம், காய்ச்சல் வந்து படுக்கையில் துடிப்பதும் உன்முகம். அம்பாரியாய் ஏற்றிக்கொண்டு அன்று சென்ற ஊர்வலம், தகப்பனின் அணைப்பிலே கிடந்ததும் ஓர் சுகம். வளர்ந்ததுமே யாவரும் தீவாய் போகிறோம், தந்தையவனின் பாசத்தை எங்கே காண்கிறோம்? நமக்கெனவே வந்த நண்பன் தந்தை. தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டோரில்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. என் உயிரணுவின் வரமுன் உயிரல்லவா, மண்ணில் வந்த நான் உன் நகலல்லவா? காயங்கள் கண்ட பின்பே உன்னை கண்டே.
அப்பா நீயே உயிர் கொடுத்த தெய்வம்.
நீ எங்கே சென்றாய்? ஒரு வார்த்தை சொல்லாமல் நீ. உனக்காக என் உயிரை கொடுப்பேன், நீ வா வா. இறைவா, என் அப்பாவை திருப்பி நீ தாத்தா. உனக்காக என் உயிரை கொடுப்பேன், நீ வா வா. இறைவா, என் அப்பாவை திருப்பி நீ தாத்தா. கையிரண்டும் நீள்கிறது, காப்பாற்ற முடியவில்லை. உன் அன்பை ருசிக்கையிலே நாம் கூட நீயும் இல்லை. அப்பா, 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 அப்பா.
கண்டிப்பிலும் தண்டிப்பிலும் கோதித்திடும் உன்முகம், காய்ச்சல் வந்து படுக்கையில் துடிப்பதும் உன்முகம். அம்பாரியாய் ஏற்றிக்கொண்டு அன்று சென்ற ஊர்வலம், தகப்பனின் அணைப்பிலே கிடந்ததும் ஓர் சுகம். வளர்ந்ததுமே யாவரும் தீவாய் போகிறோம். தந்தையவனின் பாசத்தை எங்கே காண்கிறோம்? நமக்கெனவே வந்த நண்பன் தந்தை. தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே.
ஏ அப்பா அப்பா ஒன்ன போல யாருமே இல்ல, எனக்கு யாருமே இல்ல. உன் கை வீரல புடிச்சு நடந்த காலம் மறக்கல, அந்த காலம் மறக்கல. பத்து மாசம் தாய் சுமந்தா மொத்தத்தையும் நீ சுமந்து நித்தரத்த வேர்வ சிந்தி உழைச்ச சாமி நீ. துன்பங்களை நீ சுமந்து இன்பங்களை எனக்கு தந்து நம்பிக்கைய ஊட்டி என்ன வளர்த்த சாமி நீ. ஆதரவாணி இருந்த ஆலமரம் போலிருந்த, ஆதரவாணி இருந்த ஆலமரம் போலிருந்த தாடி மிச வச்சு வந்த தாயினி அப்பா. ஏ அப்பா அப்பா ஒன்ன போல யாருமே இல்ல, எனக்கு யாருமே இல்ல. உன் கை வீரல புடிச்சு நடந்த காலம் மறக்கல, அந்த காலம் மறக்கல. பத்து மாசம் தாய் சுமந்தா மொத்தத்தையும் நீ சுமந்து நித்தரத்த வேர்வ சிந்தி உழைச்ச சாமி நீ. துன்பங்களை நீ சுமந்து இன்பங்களை எனக்கு தந்து நம்பிக்கைய ஊட்டி என்ன வளர்த்த சாமி நீ. ஆதரவா நீ இருந்த ஆலமரம் போலிருந்த, ஆதரவா நீ இருந்த ஆலமரம் போலிருந்த தாடி மிச வச்சு வந்த தாய் நீ அப்பா. ஏ அப்பா அப்பா ஒன்ன போல யாருமே இல்ல, எனக்கு யாருமே இல்ல. உன் கை வீரல புடிச்சு நடந்த காலம் மறக்கல, அந்த காலம் மறக்கல. பத்து மாசம் தாய் சுமந்தா மொத்தத்தையும் நீ சுமந்து நித்தரத்த வேர்வ சிந்தி உழைச்ச சாமி நீ. துன்பங்களை நீ சுமந்து இன்பங்களை எனக்கு தந்து நம்பிக்கைய ஊட்டி என்ன வளர்த்த சாமி நீ. ஆதரவா நீ இருந்த ஆலமரம் போலிருந்த, ஆதரவா நீ இருந்த ஆலமரம் போலிருந்த தாடி மிச வச்சு வந்த தாய் நீ அப்பா.